Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ 2025 முடிய போகுது இல்லைங்களா? 2026இல் இப்படியெல்லாம் சேமிக்கலாம், அப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய பிளான் வச்சுருப்போம். அந்த மாதிரி நானும் சில பிளான்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். அதை நான் என்னென்ன ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கும் பொழுது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் 2026இல் எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், ப்ராக்டிக்கலாக அது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லா டிப்ஸுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ 2026இல் ஃபஸ்ட்டு டிப்பாக நான் வந்து சொல்கிறது என்னென்ன பார்த்தீங்கன்னா, டெய்லி சேவிங் அப்படிங்கிறத நம்ம பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் கேட்கலாம், டெய்லி சேவிங் அப்படின்னா பணம் வேணாம் இல்லைங்களா அப்படின்னு. இந்த டெய்லி சேவிங் அப்படிங்கிறது வந்து நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து விளக்கேற்றும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அங்கே தான் நான் வந்து பூஜை ரூமில் தான் நான் வந்து உண்டியல் வச்சுருப்பேன். நிறைய தடவை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஷார்ட்ஸில். அந்த உண்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா என் கையில் 1 ரூபா இருக்கோ, 2 ரூபா இருக்கோ, 5 ரூபா இருக்கோ, ஏதோ ஒரு அமௌண்ட் என்னால் சேமிக்க முடிஞ்சதை சாமி கும்பிட்டுட்டு அந்த உண்டியலில் நான் போட்டுருவேன். அன்றைய நாள் வந்து எனக்கு அப்படி தான் சந்தோஷமாக ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருஷமாக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் நான் கொஞ்சம் அதிகமாக சேமிக்கிறதுக்கு. இப்போ அதை வந்து நம்ம வந்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஏற்கனவே யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு என்னுடைய சேமிப்பு. காலையில் ஒரு சேமிப்போட என்ன நாள் வந்து இனிதா நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போது இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் பேமெண்ட்டு. இந்த ஆன்லைன் பேமெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப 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 செலவை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பேமெண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜிபே மூலமாகவோ அல்லது வந்து பேடிஎம் மூலமாகவோ ஏதோ ஒரு பேமெண்ட்டு ஆன்லைனில் வந்து நம்ம வந்து பே பண்ணி நம்ம வந்து பொருட்கள் வாங்குறதோ எல்லா செலவுமே இப்போ வந்து எல்லாமே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு நம்ம மாறிட்டோம். ஆனால் இந்த மாதிரி எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் இயர்ஸில் இந்த ஆன்லைன் பேமெண்ட் வந்து நான் வந்து பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் செலவு வந்து கொஞ்சம் அதிகரித்த மாதிரி இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த வருஷம் 2026லேருந்து இதை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதனால் அதை ரிடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்குற வியூஸ் உங்களுக்கு வந்து உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு செலவு அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரெண்டாவது டிப்பு. அடுத்தது மூணாவது டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறது. நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து வாரத்தில் 7 டேஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த 7 டேஸில் ஒரு 2 டேஸோ அல்லது 3 டேஸோ வந்து எந்த ஒரு ரூபாயும் நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே ஒரு டிசிஷன் எடுத்து சேவ் பண்ணுறது. இப்போ வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து நம்ம கையை விட்டு காசு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நாமளே டிசைட் பண்ணிக்கிட்டு வாரத்தில் ஒரு 2 நாள் அல்லது ஒரு 3 நாள் வந்து எந்த ஒரு ரூபாயும் நம்ம செலவு பண்ணாமல் இருந்துட்டு அன்றைய நாளில் ஏதோ ஒரு அமௌண்ட்டை சேமிக்கிறது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிளானிங். கண்டிப்பாக 2025 வரைக்கும் நீங்கள் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் பிளானிங் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் பிளானிங் மட்டும் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அதோட விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது எப்படின்னா நம்மளுக்கு வந்து அதில் அந்த 50 30 20 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குங்க. அந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து அதிக அளவில் சேமிக்க முடியும். இந்த 50 30 20 ரூல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தனி வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பட்ஜெட் பிளானிங்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சேமிப்பு விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து செலவுகளை வந்து ரொம்ப குறைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா வரவு செலவு கணக்கு எழுதணும். நானுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு வீடியோ, அதாவது இப்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரவு செலவு கணக்கு எழுதுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து எழுதும் பொழுது நம்மளுக்கே வந்து எந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆகுது, எந்த அமௌண்ட் வந்து குறைவாக ஆகுது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்த்துக்க முடியும். நிறைய தடவை வந்து அந்த பட்ஜெட் பிளானர் சாரி நான் வரவு செலவு கணக்கு நான் எப்படி சிம்பிளாக எழுதுவேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் சும்மா ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ வந்து ஒரு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எழுதுறதுக்கு. அப்புறம் நீங்கள் எழுதி பழகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹேபிட்டாக மாறிடும். இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய செலவு வந்து குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். இதையும் நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம். உங்களுடைய வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரூபாயாகவும் இருக்கட்டும். இப்போ வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு 10,000 ரூபாய் தான் எனக்கு வருமானம் வருது அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 100 ரூபாயில் 10 ரூபாய், அதான் 100க்கு 10 ரூபான்னு சொல்கிறது. 100 ரூபாயில ஒரு 10 ரூபா மட்டும் நம்ம சேமிக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணணும். அப்போ 10,000 ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ சேமிக்கணும்னு பார்த்தா 1000 ரூபாய் நம்ம சேமிக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 10,000 ரூபாயே நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்காது. இதில் நாங்கள் எப்படி 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய வருமானத்தை என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் மைண்டுக்கு 9,000 தான் வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக 9,000க்குள்ளே நம்மளுடைய செலவுகள் வந்து செய்ய முடியும். 1000 ரூபாய் சேமிப்பாக மாறிடும். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங் சேலஞ்சு. இந்த சேவிங் சேலஞ்சு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய முறை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா என்னுடைய மணி சேவிங் சேலஞ்சு அப்படிங்கிறது வந்து மந்த்லி இருக்குங்க. மாதா மாதம் ஏதோ ஒரு சேவிங் சேலஞ்சு எடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதோ ஒரு மணி சேவிங் சேலஞ்சு 5 5 ரூபாயா சேர்க்கறது, 10 10 ரூபாயா சேர்க்கறது, 20 ரூபாய் சேமிக்கிறது, 50 ரூபாய் சேமிக்கிறது, இப்படி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சேவிங் சேலஞ்ச் எடுத்து பண்ணலாம். இப்போ இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதத்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த உண்டியலில் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதை நிறைய முறை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சில்வரில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து நம்மளுக்கு வந்து லைஃப் லாங் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதில் வந்து 50 ரூபாய் நோட்டுகள் நிறைய இருக்கும். இது ஒரு விதமான நான் சேமிப்பு. இதை வந்து நான் மாதா மாதம் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இதே மாதிரி டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இதில் நான் சேவ் பண்ணிட்டு இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு கூட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு உண்டியலோ ஒரு பர்ஸோ ஒரு பாக்ஸோ எடுத்து வச்சு தினமும் ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு மணி சேவிங் சேலஞ்ச், இந்த மாதத்தில் நான் வந்து 1000 ரூபா சேமிப்பேன், இந்த மாதத்தில் 2000 ரூபாய் சேமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சேவிங் சேலஞ்ச் எடுத்து பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களாலையும் ஓரளவுக்கு பணத்தை என்ன பண்ண முடியும்னா மிச்சப்படுத்தி சேமிக்க முடியும். இது ஏழாவது டிப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது டிப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டெபிட். ஆட்டோ டெபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஏதோ ஒரு அக்கௌண்ட்டு நம்மளுக்கு வந்து சேலரி அக்கௌண்ட்டு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அக்கௌண்ட்டில் தான் போடுறாங்க. இப்போ இந்த அக்கௌண்ட்டில் போடுற பணத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வித்ட்ரால் பண்ணுறோம். பேங்க்கில் போயோ அல்லது ஏடிஎம் வச்சோ நம்ம வந்து பண்ணுவோம். ஆனால் நீங்கள் சேலரி அக்கௌண்ட்டில் இருந்தே சில சேவிங்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஆட்டோ டெபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ 3ஆம் தேதி வந்து எனக்கு வந்து ஆர்டிக்கு ஒரு 500 ரூபாய் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் பே பண்ணாமலே அது என்ன ஆகிடும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெபிட் ஆகி அதில் போய் சேவிங்கில் சேர்ந்துரும். இதுதான் நான் வந்து நிறைய விஷயங்களுக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. என்னுடைய ஆர்டியாக இருக்கலாம், என்னுடைய மற்றபடி இருக்கிற பிஎல்ஐயாக இருக்கலாம், எஸ்எஸ்ஏவாக இருக்கலாம், எல்லா சேவிங்ஸும் பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோ டெபிட் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு டேட் இருக்கும், ஹோம் லோனு எல்லாமே. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சேலரி வந்து கிரெடிட் ஆன உடனே அந்த அக்கௌண்ட்டில் இருந்து அப்படியே என்ன ஆகிடும் அப்படின்னா டெபிட் ஆகிடும். இது வந்து நம்மளுக்கு தெரியாமலே சேமிப்பும் சரி, தொடர்ந்து சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். இதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஏதோ ஒரு சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆட்டோ டெபிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது தொடர்ந்து நம்மளுக்கு வந்து சேமிப்பாக ஆகிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷாப்பிங். இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறது தான் நம்மளை வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணறடிக்கிற ஒரு விஷயம். நம்ம இங்கேருந்து ஒரு பட்ஜெட் போட்டுட்டு போவோம். என்ன போட்டுட்டு போவோம்னா ஒரு 3000க்குள்ளே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் செய்யறதுக்காக. அங்கே போகும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மைண்ட் என்ன ஆகும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் நம்மளுக்கு மனசுக்கு தோணுன உடனே பிடிச்சிருக்குங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு வாங்கிடுவோம். அதுக்காக பிடிச்சதெல்லாம் வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். அப்படி நான் சொல்ல வரல. நம்மளுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குன்னா அந்த பட்ஜெட்குள்ளே நம்ம வந்து பார்க்கறதுக்கு நம்ம பழகலாம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா அங்கே போகும்போது ஒரு லிஸ்ட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கு ஷாப்பிங்கில் இந்தந்த விஷயங்கள்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிராசரி வாங்க போகிறோம்னா அது ஒரு லிஸ்ட்டு. நம்ம வந்து துணிக்கடைக்கு போகிறோம் அப்படின்னாலும் யார் யாருக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு, யார் யாருக்கெல்லாம் என்ன பட்ஜெட்குள்ளே நம்ம வாங்க போகிறோம், இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு பணம் வந்து மிச்சமாகும். அதே மாதிரி கேஷ் வந்து கையில் கொண்டு போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஜிபே இல்லாமல் கேஷ் கையில் வச்சுக்கணும். என் கையில் வந்து இப்போ 4000 தான் இருக்குது அப்படின்னா அந்த 4000 ரூபாய்க்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு வரலாம். எப்போவுமே வந்து நம்ம கார்டில் வந்து இப்போ ஜிபே பண்ணுற ஆப்ஷனை வந்து அதில் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளே அறியாமலே கூடுதலாக நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டைம். டைம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நான் காலையில் கிளம்புறேன், 10 மணிக்கு கடைக்கு போகிறேன்னா நான் 1 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். அல்லது மதியானம் 2 மணிக்கு போகிறேன்னா 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். ஒரு டைம் லிமிட் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஷாப்பிங் அளவு வந்து குறையும், பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாகும். அப்போ கூடுதலாக நம்ம சேமிக்க முடியும். இதையும் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து கூடுதலாக நம்மளுக்கு சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10வது டிப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து டார்கெட் அப்படின்னு ஒன்று வச்சு அதை வந்து சேவ் பண்ணுறது. டார்கெட் சேவிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து 2026ல் புது வருஷம் இருக்கு இல்லைங்களா, இந்த புது வருஷத்துலேருந்து நான் வந்து ஒரு சில சேமிப்புகள்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உண்டியல் சேவிங் இருக்குது. அப்புறம் வந்து என்னுடைய வெட்டிங் டேக்காக நான் சேமிக்கிறதா இருக்கலாம், அல்லது பர்த்டேக்காக சேமிக்கிறதா இருக்கலாம், குழந்தைங்களோட பர்த்டேக்கு, இந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சுட்டு ஒரு அமௌண்ட்டு நான் வந்து இவ்வளோ சேமிப்பேன், ஒரு 20,000 ரூபாய் இந்த வருஷம் நான் சேமிக்க போகிறேன், அல்லது ஒரு 10,000 ரூபாய் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய சேமிப்பு அப்படிங்கிறது கூடுதலாக நம்மளால் பண்ண முடியும். அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு 70லேருந்து 80% ட்ரை பண்ணாலே நம்ம வந்து ஓரளவுக்கு சேமிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே ஏற்கனவே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது இல்லாமல் நிறைய நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.